எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். Joe Mamma Samayal. நாம் இன்றைக்கி Joe Mamma Samayalல என்ன சமைக்க போகிறோன்னு பார்த்தா, மாங்காய் வெண்டைக்காய் போட்டு தாங்க நம்ம வந்து மீன் ஆணம் வைக்க போகிறோம். வாங்க அந்த மீன் ஆணம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு 1/4 கிலோ வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். வெண்டைக்காய் வந்து கொஞ்சமாக எண்ணெய் போட்டு நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டிருக்கேன். ஒரு 1/4 கிலோ வெண்டைக்காய் கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். அந்த வெண்டைக்காயில் வந்து உப்பு பிடிக்கணும் இல்லையா, அதுக்காண்டி நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். மாங்காய் தேங்காய் பால் ஊற்றி தான் நம்ம வந்து இந்த மீன் குழம்பு வைக்க போகிறோம். இந்த ஆணம் வந்து ரொம்ப சூப்பராக ரொம்ப அருமையாக இருக்கும். வெண்டைக்காய் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிக்கலாம். இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு சாம்பார் வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு 2 தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி கருவேப்பிலை போட்டிருக்கேன், 2 கொத்து கருவேப்பிலை போட்டிருக்கேன். ஒரு 3 பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். இது மீன் குழம்பு மிளகாத்தூள். குழம்பு மிளகாத்தூள் வந்து நான் ஒரு 4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நல்லா வதங்கட்டும். இப்போ மீன் ஆனத்துக்கு தேவையான உப்பையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு 2 எலுமிச்சம்பழம் சைஸுக்கு நான் புளியை ஊற வச்சு வச்சுருக்கேன். அந்த புளியை அப்படியே சேர்த்துக்கிறேன். இதை நம்ம அப்படியே மிக்சியில் போட்டு தான் நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறோம். வாங்க இப்போ நம்ம மசாலாவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம வந்து இப்போ ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த 2 எலுமிச்சம்பழம் சைஸுக்கு புளி அதையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நம்ம அந்த மசாலாவை கழுவி இதில் மிக்சிலே தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா மசாலாவும் சூடாக இருக்கு இல்லையா, அப்போ தான் அது கொஞ்சம் ஆறி வரும். இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வாங்க நம்ம மசாலாவை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம எல்லாத்தையுமே நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். உப்பும் நம்ம போட்டுட்டோம். அதில் புளியில் சேர்த்துட்டோம். தக்காளி, வெங்காயம், பூண்டு, மீன் மசாலா. மீன் மசாலாவை லேசாக வறுத்துட்டு சேர்த்துருக்கோம். அப்போ தான் நல்லா அந்த மீன் குழம்பு வறுத்த மசாலாவோட நல்லா சூப்பராக இருக்கும். ஏன்னா அது வந்து வறுத்து அரைக்காத மசாலா தான் அந்த மீன் குழம்பு மசாலா. இந்த மாதிரி நம்ம சட்டியில் போட்டு லேசாக வறுத்துட்டு நம்ம அரைக்கும் போது அந்த மீன் குழம்பு வந்து இன்னும் மணமாக இருக்கும். இப்போ நம்ம இறக்கிட்டு மீன் குழம்பு தாளிச்சிக்கலாம். வாங்க மீன் ஆனத்தை தாளிக்கிறதுக்கு நம்ம ஒரு மண் சட்டி வச்சுட்டோம். எண்ணெய் போட்டிருக்கோம். எண்ணெய் ஒரு 50 கிராமுக்கு கொஞ்சம் கூட தான் போட்டிருக்கோம். ஒரு 1/4 ஸ்பூனுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம்.
ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். வெட்டி வச்சு ஒரு கைப்பிடி வெங்காயம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம வந்து அரைக்கிறதுக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்தோம் இல்லையா, அதனால் வந்து பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். நம்ம இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா கடுகு உளுந்தும் வெந்தயமும் வெடித்து வெங்காயமும் ஒரு அரை பொரியல் பொரிஞ்சிருச்சு, கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ தனி மிளகாத்தூள் வந்து நம்ம ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது போல் தனி மிளகாத்தூள் நான் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன் காரத்துக்கு. இருக்கிற குழம்பு அப்படியே நம்ம அதில் சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சியை கழுவி நம்ம வந்து குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ இதில் எதுவுமே போட வேணாம், பச்சை மிளகாய் மட்டும்தான் போடணும். உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம மூடி வச்சிடலாம், பச்சை மிளகாய் மட்டும் போடணும். குழம்புக்கு வந்து இது போல் பெரிய மீன், ஓரா கோழி மீன் தாங்க. நான் வந்து வாவல் மாதிரி இருக்கும், நல்ல டேஸ்டியாக ரொம்ப அருமையாக இருக்கும். அதில் வந்து ஒரு 1 கிலோ மீன் போடலான் இருக்கேன். துண்டு மீன் தான், தலை வால் தலையெல்லாம் அதில் போடுறேன், குழம்புல தான் போடுறேன். தலை வால் துண்டு எல்லாமே ஒரு 1 கிலோ மீன் அளவுக்கு போட்டு நம்ம ஒரு 1/4 கிலோ வெண்டைக்காய் போட்டு ஒரு சின்ன மாங்காய் 2 போட்டு தேங்காய் பால் ஊற்றி தான் இந்த குழம்பு நம்ம வந்து செஞ்சு இறக்க போகிறோம். சூப்பராக இருக்கும். அது இந்த மீனில் இந்த மாதிரி செஞ்சு பார்த்தி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஓரா மீன் மாதிரியே தான் இருக்கும் கொஞ்சம். இது வந்து கொஞ்சம் கருப்பாக இருக்கும். இது பேர் வந்து கோழி மீன். வாங்க இப்போ இதுக்கு குழம்புக்கு நம்ம மீனை வந்து கழுவி க்ளீன் பண்ணி தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம குழம்புல வந்து பச்சை மிளகாய் சேர்க்கணும். பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நல்லா கொதி வரட்டும். இப்போ நம்ம ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போயே வந்து இந்த மீன் குழம்பு எவ்வளோ ஜம்முன்னு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். பார்க்குறதுக்கே அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. நம்ம எல்லாம் போட்டு மாங்காய்லாம் போட்டு தேங்காய் பால்லாம் ஊற்றி நல்லா மீனெல்லாம் போட்டு இறக்கணும்னு ரொம்ப சூப்பராக ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ வந்து இந்த திக்னஸ் வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அரை மூடி தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அந்த தேங்காய் பால் சேர்க்கணும். அதுக்காக நான் வந்து கொஞ்சம் திக்காக வச்சுருக்கேன். மூடி வச்சிடலாம். நல்லா கொதிக்குது. நான் வந்து அடுப்பை கம்மி பண்ணிக்கிறேன். நல்லா ஒரு திக்காக இருக்குது மீன் குழம்பு. ஒரு அரை மூடி தேங்காய் வேலை வந்து நம்ம பால் எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம இப்போ கெட்டி பால் மொத்தமாக எல்லாமே தண்ணி பால் கெட்டி பால் மொத்தமாக சேர்த்துக்கிறேன். ரொம்ப திக்காக இருக்கிறனால கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம மாங்காய் வெண்டைக்காய் மீன் எல்லாமே நம்ம சேர்க்கலாம். உப்பு கம்மியாக இருக்குது, உப்பு சேர்த்துக்கலாம்.
மூடி போட்டு வச்சிடலாம். நல்லா கொதிக்கட்டும். வாங்க, நம்ம தேங்காய் பால் போட்டுட்டோம். நல்லா கொதி வந்துருச்சு. உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. நல்லா கொஞ்சம் கொதிக்கணும், கொதி வரட்டும். நம்ம தேங்காய் பால் ஊற்றி நல்லா குழம்பு கொதி வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம வந்து வெட்டி வச்ச மாங்காவை சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு 2 மாங்காய் வெட்டி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம வதக்கி வச்சுருந்த வெண்டைக்காய் வந்து 1/4 கிலோ வெண்டைக்காய் வதக்கி வச்சுருந்தோம்ல, அதையும் சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம கழுவி வச்சுருக்கிற மீனையும் சேர்த்துக்கலாம். நம்ம மீன், மாங்காய், வெண்டைக்காய் எல்லாமே சேர்த்துட்டோம். நல்லா கொதித்து வரட்டும். மூடி வச்சிடலாம், கொதிக்கட்டும். வாங்க, எவ்வளோ சூப்பராக எவ்வளோ அருமையாக வெண்டைக்காய் மாங்காய் போட்டால் தேங்காய் பால் மீனானும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சுன்னு பாருங்கள். ரொம்ப சூப்பராக ரொம்ப அருமையாக ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் இது போல் ட்ரை பண்ணுங்கள். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே விரும்பி சாப்பிடுவாங்க இந்த மீனானம். இது 2 நாளைக்கு வச்சு சாப்பிடும்போது இன்னும் தேன் மாதிரி இருக்கும். இந்த மாங்காய் வெண்டைக்காய் போட்ட மீனானம் வந்து 2 நாளைக்கு வச்சு சாப்பிடும்போது பழசாகி இன்னும் சூப்பராக ரொம்ப அருமையாக இருக்கும். இது போல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Joe Mamma சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.